மறக்க முடியுமா முடியாதா?
என் உயிர் போனாலும் மறக்க முடியாது.
உயிர் போனாலும் மறக்க முடியாதா?
ஐயோ
என்ன போடி?
ஏய் டேய் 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 டேய், அங்க போக கூடாது. டேய் டேய் பாடு.
டேய்
டேய் செவடியா பையா. டேய் டேய் வாடா. டேய் டேய் வாடா.
டேய் டேய்
டேய் என்னடா?
வாடா பையா.
யாரியா இவனை அடிக்கூடாதா? ஒருத்த எனக்கு வேலை இல்லைன்னு சொன்னேன் இவன். போடா ஏய் போடா. ஏய் பத்த போடா போடா போடா.
டேய் ஐயோ இருடா பையா.
ஏய் ஏய் ஆமா உன் கூட ஒருத்தன் தானே, எங்கடா அவன்? அதுக்கு நம்ம அவனை கூப்பிடு.
டேய் நண்பா,
ஏய் ஒருத்த கூப்பிட தலைமையில அடிப்பேன்.
டேய் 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 நண்பா வாடா.
கூப்பிடு அவனை, கூப்பிடு.
டேய் டேய் வந்து பாடா, ஏறி வேலை போக போடா.
டேய் வாடா.
ஏய் ஏய் ஏரி வேலையா
ஏரி வேலையா?
ஆமாடா ஆமா.
இந்த நேரத்துலயா? ராத்திரில யாரா உனக்கு ஏரி வேலை வைக்கிறாங்க?
டேய் நைட் இப்ப ஏரியாடா.
ஏரி வேலை நைட் ஷிப்ட் எல்லாம் இல்லவா?
நைட் ஷிஃப்டா? டேய் வாடா
வாடா உங்க அம்மா.
ஆ ஓ ஐ விடு ஐ விடா.
டேய் வாடா. நான் என்ன விடுவேன், அவனு கூட சொல்றா.
வாபா.
ஆ
ஆமா இங்க வா. உன் தங்கச்சி பத்தி ஒரு வார்த்தை பெருமையா சொன்ன, இப்ப மறுபடியும் சொல்லு.
அந்த வானத்திலே மாத்திருந்தாலும் இருக்கலாம்.
ஆ
ஏன் தங்கையின் மீது சிறு தூசு கூட இருக்காரா?
ஒத்த ஊர் பேச்ச கூட சுத்திங்கிறாடா. ஏன் பொண்ணா பரவாயில்ல, கலாய்க்காரன் கூட போனான். அவன் ஊர் ஊர் கலாய் பூசாது என் பொண்ணை காப்பாத்துவான். ஆனா உன் தங்கச்சி ஊர் பேச்ச கூட சுத்திங்கிறான். ஏய் கட்டா ஜாதி கட்டா கட்டா டேய் கட்டா ஜாதி கட்டு கட்டா கட்டுறா.
நிறுத்து. இது எல்லாம் பெரிய இடத்து விவகாரம்.
ஆ ஆமாண்டா, உங்க இடத்துல பெரிய இடத்துல எதுனா அப்படியே போட்டு மெரிச்சு போடுறேன்.
அப்படியே போட்டு மாரி.
எங்க இடத்துல எதுனா சின்ன விஷயம் இருந்தா ஊரு தூக்கிட்டு வந்துருங்களா? ஏய் கட்டுறா ஜாதி கட்டு. ஏய் கட்டுறா.
கோவப்படாத, உனக்கு வேலை தானே, நான் தரேன்
ஆ சம்பளம் பத்தாயிரமா?
பத்தாயிரம்.
ஐயா பத்தாயிரம் ரூபாய் நீ அப்புறம் கொடுங்க.
ஏ சரி,
நான் காலையில வீட்டுக்கு போகும்போது ஒரு ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சு ரூபாய்
ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சா?
ஆ கேக்குறாங்க.
நூத்தி அஞ்சு ரூபா கேக்குறாங்க. எங்கப்பா கேக்குறாங்க?
ஏங்க இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சு ரூபாய் நான் மகளிர்ல கட்டலன்னு வச்சுக்க, நாளைக்கு காலையில முப்பது பொம்பளைங்க வீட்டாண்டு வந்துருவாங்க.
டேய் வாங்க, மகளிர்ல யார் பணம் கட்டுவாங்க?
என்ன
அது பேர் பபஞ்சா.
அவ்வளோ பையங்க அவங்க அப்படி இல்லைங்க.
அவனா பொட்டியாவா? ஏ
நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இப்போ வீட்டுல கொடுப்பேன், அவங்க அங்க கட்டுவாங்க.
சரிப்பா, தரம்பா.
சரியா? சரி, நம்ம விஷயம் அப்புறம் இருங்க.
ஏ
முதல்ல அவனை கூப்பிட்டு அவன் யாரு, எந்த நாடு, அவன் பேரு நான் முதல்ல கேளு.
அப்படி வேண்டாம். ஏய் ஏந்திரா, ஏய் ஏந்திரா. நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர் என்ன?
டேய் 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 லூசா மென்டலா நீ என்ன சொல்லு?
அனந்தபுர நாட்டு இளவரசர் என்று பெயர் ரவிச்சந்திரன்.
சபாஸ். அனந்தபுரி நாட்டு மன்னருக்கு இரண்டு பிள்ளைகள் என்று கேள்விப்பட்டேன். அதில் மூத்த மகனா இளைய மகனா?
இளைய மகன்.
இளைய மகன். சபாஸ். இப்போது உங்கள் நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்?
என்னுடைய தந்தை, எங்க அண்ணன், அவருடைய மகன், அவருடைய மகன்.
அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு அவர்கள் எல்லாம் வாழையடி வாழையாக இந்த நாட்டை ஆள வேண்டும்.
ஆ பேசாத, என் பேர்
அவர்கள் எல்லாம் அந்த நாட்டுக்கு ராஜாக்கள்.
வேலை வேலை
சைலண்ட்.
நீ நான் பூஜா தூணு பையனா?
புரியலையே.
ஏய்
ஏங்க இப்ப உங்க நாட்டை யார் ஆண்டு கொண்டிருப்பது?
என்னுடைய தந்தை, எங்க அண்ணன், அவருடைய மகன், அவருடைய மகன்.
அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு அவர்கள் உங்க நாட்டுக்கு ராஜா. நீங்க என்ன கூச்சாவா? உங்களுக்கு நாட்டு மேல ஆசையே கிடையாதா?
எனக்கு நாட்டு மேல ஆசை கிடையாது, எனக்கு தேவை.
ஏய் ஏய் புடுடா புடுடா புடுடா.
என்னைக்கு அந்த பேண்ட் அப்படியே டாரா கிழி போதும், அன்னைக்கு தான் நீ எகிர்த்து விட போறவா.
ஐயோ ஐயோ ஐயோ, அவன் காலை இவ்வளவு நீட்டு தூக்குறானே, அவனு காலை இவ்வளவு நீட்டுனா அவன்
ஏய் ஏய்
படுவாவியா,
புஜம் இது எவ்வளவு நீட்டோ.
இளவரசி, என் தங்கை புவனேஸ்வரி உனக்கு வேண்டும் என்றால் நேரா உன் நாட்டுக்கு போறீங்க.
ம் என்றால் போறேன்.
உன் தாயிடத்திலே சென்று நாட்டில் பேர் பாதி பாகம் கேட்கறீங்க.
தரல.
அடி அம்மாவை.
யார? எங்க அம்மாவியா?
ஆமா நீதான்
நானா அடிக்கணுமா?
எகத்து தானே அடிக்கிற, உங்க அம்மா
அடிக்கணும்.
அடிக்கிறேன்.
அடிக்க மாட்டியா?
சபாஸ். அடுத்தது உன் அண்ணன் வருவான், அவனை வதி. அடுத்தது உன் தந்தை வருவான், அவரை வெட்டி. யார் அடிப்பியோ, யாரை வதைப்பியோ, யாரை வெட்டுவியோ அதுல எனக்கு தெரியாது. நாட்டில் பேர் பாதி பாவத்துடன் வந்தால் என் தங்கை புவனேஸ்வரி உனக்கு, இல்லை என்றால் கிடையாது. டேய் சொல்றா.
சரி சார், இப்ப நேரம் உங்க நாட்டுக்கு போறீங்க. முதல்ல உங்க அம்மாவை பாக்குறீங்க. உங்க அம்மா யார் தெரியுமா?
ஏண்டா எங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரியாதா?
உங்க அம்மா யாருன்னு எனக்கு தான் தெரியும். உங்க அம்மா மனோரம்மா.
சொல்ற.
இப்படி வரும். ஆமா, நேரா போய் உங்க அம்மாவை பார்த்து நாட்டுல பேர் பார்த்து கேக்குறீங்க. கொடுத்தாச்சு இல்லையா? அடி அடி நாட்டிக்கிற. ரெண்டாவது உங்க ஒன்னங்கார வருவான். ஒன்னங்கார யார் தெரியுமா?
யாரு?
அவன் தான் பிரபுதேவா. இப்படி வருவார் அவரு. ஆமா, அவனை அடிக்காத வெட்டாத பிளேடு வாங்கி வச்சுக்கிறேன். அவன் தொண்டை யாரையா? சத்தியமா சொல்றான், அவன் தொண்டை யாருன்ற நானு.
ஏன்டா அவ்வளவு கொலை வரி அவன் மேல?
ஆமாங்க, போன வாரம் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் கடன் வாங்கிட்டு இருக்கேன்.
நீ யாருக்கிட்ட தான்டா கடை வாங்காதுக்கிற?
உங்ககிட்ட தான் காலைல காலை வாங்கி வந்துக்கிறேன். இன்னைக்கு வரும்போது களவு கூட்டம் என்கிட்ட இருநூறு ரூபாய் வாங்குறான். அவன் தொண்டை யாரையா அப்படின்னு நடத்த இல்லையா? மூணாவது உங்க அப்பா வருவார். உங்க அப்பா யார் தெரியுமா?
நீயே சொல்லிடு.
உங்க அப்பா தான் லூஸ் மோகனு.
டேய் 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 டேய், மோட்டு பத்தலடா அவரு.
அது மொத்த பொத்தெல்லாம் வாங்குது அது. ஆமா, அடி அடி அடிக்கிற இவ்வளவு. ஏங்க நீங்க யார் அடிப்பீங்களோ, யார் வெட்டுவீங்களோ, யாரு கொல்லுவீங்களோ எனக்கு தெரியாது. நாட்டுல பேர் பார்த்து வந்தா எங்க தங்கச்சி போகணும். சரி, உனக்கு இல்லைன்னா இல்ல போ.
எப்பவே போறேன்.
சபாஸ்.
நாட்டுல பேர் பாதி பாகத்தோட வரேன்.
இளவரசே வாங்க. போற வேகத்தை பார்த்தா எப்படி நாட்டோட தான் வருவீங்க. இருந்தாலும் எப்போ வருவீங்க ஏது வருவீங்க தெரியாது இல்லையா? அதனால் என் தங்கை புவனேஸ்வரன் சிறிது நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துடுவாங்க. ஏய் வாடா போலாம்.
ஆ பாய்ச்சலடா.
கேண்டி போடுறான்.
ஏய் சத்தியமா சொல்றேன்டா, உன் குடும்பம் பாடிஸ் குடும்பம்டா, பாடிஸ் குடும்பம்டா, பாடிஸ் குடும்பம்.
ஏய் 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 யாரா இதற்குண்டான விளக்கம் பின்னாடி புரியும். வாடா போலாம்.
போ.
இப்பவே போறேன்.
போங்க,
நாட்டுல பேர் பாதி பாகத்தோட வரேன்.
வாங்கிட்டு வாங்க.
போகலாமா?
போகலாமே.
ம் சொல்றீ.
எப்படி தெரியுமா? என்னங்க என்னுடைய மச்சாவரி அந்த ஐயனாரு போல பவரி.
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார் போல பவரு. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார் போல பவரு. அவர் பெருமை சொல்ல வார்த்தையிலே அவர் அன்புக்கு தான் ஈடு இல்லை. அடனி தங்கன்னு நினைக்குது நெஞ்சு குழி இனிக்குது என்னுடைய மச்சாவரு. நான் களை எடுக்கும் நேரத்திலே என் கை பிடிச்சா தூக்க இல்லை. ஆமாண்டா ஆலிவாயா.
இதெல்லாம் விட்டுறாங்க.
நான் களை எடுக்கும் நேரத்திலே என் கை பிடிச்சா தூக்க இல்லை. என் உசிர் இருந்தும் உடம்புக்குள்ளே உன் நினைவில்லையா எதுவும் எனக்கவில்லை. எனக்கெல்லாம் மாமனே விட்டா நானும் சொல்வேனே. எனக்கெல்லாம் மாமனே கேட்டா நானும் சொல்வேனே. என்னுடைய மச்சாவரி நான் நாத்து நடும் வேலையில என்ன மறைஞ்சிருந்து ரசிச்சவரே.
மாத்திட்டியா?
என்ன நான் நாத்து நடும் வேலையில என்ன மறைஞ்சிருந்து ரசிச்சவரே. நான் மனசொடஞ்ச நேரத்துல என்ன மார்போடு அணைச்சவரு. எனக்கு எல்லாம் மாமனே கேட்டா நானும் சொல்வேனே. எனக்கெல்லாம் மாமனே கேட்டா நானும் சொல்வேனே. என்னுடைய மச்சாவரே.